முத்தம் ரெட்டு. சாரிடா, பாட்டுக்கு வேற மாதிரி இருக்கேன். Right right. கட்டு கட்டா உடல் தட்டு தட்டா முத்தம் உனக்கு தான், என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான், என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான், ஏமா உனக்கு தான், புள்ளிமா உனக்கு தான், மாமா நான் உனக்கே தான். ஐயோ ஆத்தாடி இது ரெண்டு தான் பாடி, ஆசை கூத்தாடி நான் அசந்து போனேண்டி. இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்கு தான், இந்த குஞ்சு புறாவும் குஞ்சு புறாவும் உனக்கு தான். வாவ், thank you. தையத்தா தையத்தா போட்டதுக்கா thank you Guna bro, thank you, thank you so much Guna bro, ரொம்ப நன்றி. Thank you Guna bro, super. Thank you Saravanan. இருக்கேன். ஓகே, பாடிட்டேக்கா. Thank you Guna bro, super இது பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, ரெண்டுன்னு இருக்குல்ல, அந்த சூப்பர் அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. அந்த ரெண்டுன்னு போட்டு ரெண்டு லைக் காமிக்குதுல, மீ- மீதி லைக் போடாதீங்க, லைக் போடுங்க. ஹாய் சொல்றாங்க, மரியாசு சிரிக்கிறாங்க. சார பாம்பு சட சலவ செஞ்ச எட சாட்டா வீசு நட உனக்கு தான், மார்பில் மச்சப்பட மனசில் ரத்த கொட தோதா தோப்பு எடா உனக்கு தான். போதும். ஐயோ முருகா காப்பாத்து அப்படி வரும். ஐயோ காப்பாத்த அதுக்கு கைமாத்தே அப்படி வரும். போதும்டா. அப்பா எம்மாடி இருக்கீங்களா இல்லையாம்மா? நான் மட்டும் தான் தையத்தா தையத்தான் கத்துறானா? தையத்தான் தையத்தான் தைய தையத்தான் நான் மட்டும் தான் கத்துனதுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்கடா, பாட்டு கேட்டு ஓடிட்டாங்க ஓடிட்டாங்கடா. சூப்பர், thank you அக்கா, thank you, thank you so much அக்கா. அடுத்து இன்னொரு பாட்டு இருக்கு, இந்த ஒத்த மல்லி கொண்ட இல்ல, அது பாடிட்டேனா? முருகா காப்பாத்து, இதுக்கு எனக்கு தெரியும், அதனாலதான் இது இந்த அந்த வரிகளை சொல்லிருவீங்கன்னு தான் நான் அப்படியே அதை ஷாப் பண்ணேன். குணாபுரம் நான் கேட்டல, அஜித் சாங்ல வந்து இது போடுங்க, முருகா காப்பாத்த.
அது அதுல
கண்- இல்ல இல்ல, அத ஒரு லைன் நான் கேட்டேல, என்ன பண்ற இப்ப பண்ண அஜித் சாங்கு? அது இல்லடா, இப்ப அஜித் சாங் நான் பண்ணல. வாய் வைத்து வாயை மூட வாய் பேசு, பதினெட்டு வயசில் என்ன பிடிக்கும் இருடா உனக்கு கொண்டு வேண்டாம். குணாபுரம் இந்த பாட்டு போடுங்க, நான் கண்டிப்பா பாடுறேன். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஆஹ் நீங்க போடுங்க, நான் பாடுறேன். புரியுதா? வில்லன் படம் நினைக்கிறேன்.
ம், ரெண்டு பேரும் பண்ணலாம்.
ஆ பதினெட்டு வயசில் என்ன பிடிக்கும், பைத்தியத்தை தவிர என்ன பிடிக்கும், உத்து உத்து ரசித்தால் அப்படி வரும். சரவணன் உங்க பாட்டு பாடி இருங்க, எடுத்துட்டு வரேன். உங்க வேணுங்க எடுத்துட்டு வாங்க, நான் பாடுறேன். குட் நைட் மா. Thank you மரியாக்கா, thank you வந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. Thank you so மச்சுக்கா. தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
ஏன் மியூட் பண்ணிட்டியா?
இல்ல இல்ல மியூட் இல்லடா, தண்ணி எடுக்கிறதுக்காக. இதுனா பாட்டு. மிக்க மகிழ்ச்சி சீஸ், மீண்டும் பின்னர் சந்திப்போம். நேரில் இணைந்திருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் thank you Malar sister, thank you so much sister, ரொம்ப நன்றி. ஆ அப்படியே அது மட்டும் போடு, அது மட்டும் அப்படியே போடு. ஒன்லி மியூசிக் மட்டும் அவன் அடிக்கிறான். சத்தியமா தான் காமிக்கிறேன், எனக்கு அவனுக்கு காமிக்கிறேன். எனக்கு நான் சத்தியமா நான் காமிக்கிறேன். ஒன்லி மியூசிக் மட்டும் தம்பி வாசிக்கிறான், கேளுங்க. ஆ ப்ராமிஸா அம்மா உன்னை போடுறது. ம் நம்பலையா? ஆனா எட்டி பாரு.